உணவு. உணவுன்னா என்ன? நாம் உண்ணக்கூடியவை தான் உணவு. நாம் என்னென்னலாம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் உணவுகள், உணவுப் பொருட்கள், அதை தான் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு சில படங்கள் இருக்கு பாருங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இவையெல்லாம் உணவுப் பொருள்கள் தான், இவையெல்லாம் உணவுகள் தான், நாம் சாப்பிடக்கூடிய ஒன்று. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், பால், தண்ணீர் கூட ஒரு உணவுப் பொருள் தான். இறைச்சி, தானியங்கள், தானியம்னா அரிசி, காராமணி, உளுந்து, எல்லாமே உணவுப் பொருள்கள் தான். நமது உடலின் சீரான இயக்கத்திற்கு புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நாம் உண்ணும் உணவிலிருந்து நாம் இவற்றை பெறுகிறோம். நாம் உணவை முறையாக பாதுகாக்காததால் சில வேளைகளில் அவை கெட்டுப்போகின்றன. கெட்டுப்போன உணவை நாம் உண்பதால் நமக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுகிறது. எனவே நாம் உண்ணும் உணவை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். இந்த பாடத்தில் உணவு கெட்டுப்போதல் மற்றும் உணவை பாதுகாத்தல், ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள், சரிவிகித உணவு மற்றும் சமையலறை பாதுகாப்பு குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். நமது உடலின் சீரான இயக்கத்திற்கு புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நமது உடலிற்கே இந்த உடல் சீரா இயங்கணும் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் தேவை பாருங்க. புரதச்சத்து தேவை, கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட் தேவை, கொழுப்பு, இவையெல்லாம் ஊட்டச்சத்துக்கள். நமக்கு உடல் சீராக இயங்க தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். இவை இருந்தாதான் நமது உடல் சீரா இயங்கும். நம்முடைய உடல் சீரான இயக்கத்திற்கு என்னெல்லாம் தேவை பாருங்க. புரதம் தேவை, கார்போஹைட்ரேட் தேவை, கொழுப்பு, இதெல்லாம் ஊட்டச்சத்துக்கள், இவையெல்லாம் தேவை. நாம் உண்ணும் உணவிலிருந்து நாம் இவற்றை பெறுகிறோம். இதெல்லாம் நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? நாம சாப்பிடக்கூடிய உணவுலிருந்து, நாம் உண்ணக்கூடிய உணவுலிருந்து, நம்ம சாப்பிட்றோமே அதிலிருந்து கிடைக்குது.
நாம் உணவை முறையாக பாதுகாக்காததால் சில வேளைகளில் அவை கெட்டுப்போகின்றன. உணவை நாம பாதுகாத்து வச்சிருக்கணும். பழங்களாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, சமைத்த உணவுகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம பாதுகாத்து வச்சிருக்கணும். அப்படி பாதுகாக்கலனா என்ன ஆகும்னா அவை கெட்டுப்போகின்றன, கெட்டுடும். கெட்டுப்போன உணவை நாம் உண்பதால் நமக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுகிறது. இந்த கெட்டுப்போன உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டா என்ன ஆகும்? நமக்கு உடல் நலம் பாதிக்கும். சில நேரங்களில் நமக்கு உடல் நலம் கெட்டுப்போகுதே, அதாவது காய்ச்சல் வரும், தலைவலி வரும், வயிற்றுப்போக்கு வரும், இந்த மாதிரிலாம் ஏற்படும். எனவே நாம் உண்ணும் உணவை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். அப்படின்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் வரக்கூடாதுன்னா உண்ணக்கூடிய உணவுகளை ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இது மிகவும் அவசியம். இது ரொம்பவே நமக்கு அவசியம். இந்த பாடத்தில் நாம உணவு கெட்டு போகிறத பற்றி, அந்த உணவை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி, நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடு நோய்கள் எப்படி வருது அப்படின்றத பற்றி, சரிவிகித உணவு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கே அது சரிவிகிதமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி, மற்றும் சமையலறை பாதுகாப்பு, நம்ம வீட்டில் சமைக்கிறோமே சமையலறை, அங்கே வந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக சமைக்கணும் அப்படின்றத பற்றியும் நாம் தெரிஞ்சிக்க போகிறோம். உணவு கெட்டுப்போதல். பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் இறைச்சி போன்ற உணவுப் பொருள்கள் மிக குறுகிய காலம் மட்டுமே உண்ணக்கூடிய தன்மையுடன் இருக்கக்கூடியவை. இவை விரைவில் கெட்டுப்போகின்றன. இந்த உணவுகள் கெட்டுப்போகும் உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அரிசி போன்ற ஒரு சில உணவுகள் கெட்டுப்போவதில்லை. ஆனால் அவையும் நாளாகும்போது கெட்டுப்போய்விடும். உணவுகளின் மணம் மற்றும் சுவை போன்ற இயற்கையான நிலைகளில் மாற்றம் ஏற்படும்போது அவை கெட்டுப்போன உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன.
அவற்றின் சுவை மற்றும் மணத்திலிருந்து நாம் அந்த மாற்றங்களை அறியலாம். கெட்டுப்போன உணவுகள் உண்பதற்கு ஏற்றவையல்ல. கெட்டுப்போன உணவை உண்பதன் மூலம் நமக்கு நோய்கள் ஏற்படுகின்றன. உணவு கெட்டுப்போதல் அப்படின்னா என்ன? நாம் உண்ணக்கூடிய பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், சமைத்த உணவுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது கெட்டுப்போகும் தன்மை உடையவை. இந்த கெட்டுப்போகிற தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் பாருங்க. பழங்க, காய்கறிங்க, பால், இறைச்சி. இறைச்சினா என்ன? நம்ம கறி, மீன், ஆமாம், இது மாதிரியான உணவுகளை நாம் இறைச்சின்னு சொல்கிறோம். இந்த உணவுகள்லாம், இந்த கெட்டுப்போகும் தன்மையுடைய உணவுகள்லாம் குறைவான காலம் மட்டுமே உண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் இவற்றை கெட்டுப்போகக்கூடிய உணவுகள் அப்படின்ட்டு நாம் சொல்கிறோம். ஆனால் அரிசி போன்ற ஒரு சில உணவுகள்லாம் கெட்டு போகிறது கிடையாது. ஆனால் அதுவும் ரொம்ப நாளாச்சுனாக்கா கெட்டுப்போகும் தன்மையுடையது. அதுவும் நிறைய நாளாகும் பொழுது கெட்டுடும். உணவுகளோட மணம், சுவை இதெல்லாம் வச்சு தான், இதெல்லாம் பார்த்து தான் இந்த பொருள் கெட்டுப்போச்சா இல்லையா அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த உணவின் சுவையும் மணமும் இயற்கையிலேயே அதனுடைய தன்மையிலிருந்து மாறுபடுது. நல்ல வாசம் வீசிக்கிட்டு இருந்தது வந்து ஒரு கெட்ட வாசனை வரும்பொழுது அந்த பொருள் கெட்டுப்போச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். லேசான மாற்றங்களாலே ஒரு சில பொருட்கள் கெட்டு போகிறத பற்றி நாம் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் அதனுடைய சுவையிலிருந்தும் மாற்றம் நமக்கு தெரியும். நம்ம சாப்பிடும்போது அந்த சுவை நமக்கே காமிச்சு கொடுத்துரும், இது இந்த உணவு கெட்டுப்போச்சு அப்படின்ட்டு. கெட்டுப்போன உணவுகளை நாம் சாப்பிடவே கூடாது, உண்பதற்கு ஏற்றவை அல்ல. அதனால் நமக்கு நிறைய நோய்கள் ஏற்படுகின்றது. கெட்டுப்போன உணவை நம்ம சாப்பிட்டா நோய்கள் ஏற்படுகிறது.